அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிம்மதி அண்ட் சந்தோஷம் தேடி அலையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நிம்மதி அண்ட் சந்தோஷம் தேடி அலையும் நேரம். அந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் நேரம் சரியில்லை, சுமாராக இருக்குது, மேஜர் கோள்களும் சரியில்லை, மற்ற கோள்களும் பாவக ரீதியாக சிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு படத்தில் பாட்டு வரும்ல, நிம்மதி எங்கே நிம்மதி எங்கே தேடி பார்த்தேன் அது எங்கேயும் இல்லைன்னு புலம்புற மாதிரி ஒரு சூழலை கொடுக்குறார். அது சரண்டர் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. இந்த பிரபஞ்ச நாயகனிடம் சரண்டர் ஆகிடணும். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் அவங்கெல்லாம் வந்து ஒழுங்காக medication, that is proper checking, ப்ராப்பராக மாத்திரைகள் மருந்துகள் எடுத்துக்கொள்வது, சரியாக சரி பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி தேவையில்லாமல் பதட்டம், பீதி உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களுக்கு ஏற்படும். என்ன சார் பயமுறுத்துறீங்க அப்படிங்கிறீங்க, இது எத்தனையும் சாதாரண ஆளுங்களுக்கு ஏற்படும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா இப்படிலாம் சூழல் வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க, பெரிய ஆள் ஆகிடுவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா அதில் அடி வாங்கிடுவீங்க, பிரச்சனை ஆகிடும். அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதம் தான். அதனால தான் அந்த தலைப்பே நிம்மதி அண்டு சந்தோஷம் தேடி அலையும் நேரம்னு. இது எங்கே இருக்குன்னு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய வேண்டியதாக இருக்கும். ஏன் அதை மாதிரி பலனை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அர்த்தாஷ்டம குருவாக நாலாம் இடத்துல இருக்க, அப்போ உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துவார், சுகத்தை கெடுப்பார்.
எங்கே அந்தஸ்து மரியாதை பிரச்சனைகள் வந்துருமோன்னு ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அது மெட்ரிலைஸ் ஆகாததால விரக்தியாக இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னத்திலேயே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சனி பகவான் ஜென்ம சனியாக வக்ரம் பெற்று போயிருக்கார். வக்ரம் பெறுறது கொஞ்சம் ஆறுதல். மெடிடேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தப்பிப்பீங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் உடம்ப படுத்துறது. இந்த குரு பகவான் மட்டுமல்ல, சனி பகவானும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஆகும்னு பயத்தோடு போய் செக் பண்ணீங்க, ஒன்றும் இருக்காது. சாதாரண இதுதான், இது பெருசாக ஆப்ரேஷன் பெரிய இதெல்லாம் தேவைப்படாது, சும்மா மாத்திரை மருந்துலேயே சரி பண்ணிடலாம், சும்மா ஊசி போட்டு விட்றேன், மாத்திரை மருந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற லெவல் போயிடும், தப்பிச்சுக்க முடியும். அண்டு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நிம்மதி இல்லாத என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியை கொடுக்கும். இருந்தாலும் மெடிடேட் பண்ணீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அதிரடியாக அதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவார், ஆச்சரியத்தை கொடுப்பார். அப்போதான் எப்பா கடவுள் இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகும். இன்னும் மூழ்கிடுவேன்னு நினச்சேன், எப்படி தப்பிச்சேன்னு தெரியல. நிம்மதி சந்தோஷமே இல்லாமல் நான் வந்து ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சின்னு நினச்சேன், மீண்டு வந்துட்டேன்னுங்கிற மாதிரி வரும். இந்த ஆறில் உள்ள கேது மட்டும் நல்லது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க. பட் லக்னத்துக்கு ஐந்து கூடையவன், யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறாம் இடத்துல இருக்கான் சந்திரன். அப்போ மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை வரும். அப்பயே நிம்மதி போயிடும். மற்றவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம நம்மளை தான் மாற்றிக்க முடியும், மற்றவங்கள மாற்ற முடியாது. அவ்வளோதான். நம்ம சொல்லிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதுதான். ரொம்ப உங்களுக்கு ஒத்துக்கலையா கத்திட்டு விட்டுற வேண்டியதுதான். உள்ளே வச்சிக்க கூடாது. அதாவது இன்டர்னல் எக்ஸ்டர்னல், அது மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். நல்ல தியானம் பண்ணுற ஆளுங்க வெளியில் ஆகும்னு கத்தும், உள்ளுக்குள்ளே அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும். இதெல்லாம் இப்படி தான் பேசணும், பேசினா தான் தப்பிக்க முடியும், அப்போ தான் காரியமாகும்லாம் அவங்களுக்கு தெரியும். இதே சாதாரண ஆட்கள் உள்ளேயும் வெளியேயும் அப்படியே ஓவராக பொங்கி எழுவாங்க, அந்த தன்மை வரும். கெட்டவர்களும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். பட் மெடிடேஷன் பண்ணுறவங்க நல்லதையே செய்வாங்க. உள்ள உள்ள இதானாலும் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வராதபடி தான் யோசனை வரும். தனக்கொண்டி நல்லது நடக்கணும்னு இது பண்ண அவங்க தான் துரோகம், ஏமாற்று வேலை, கெட்டவங்களா இருப்பாங்க. தனக்கு லாபம் வர்ற மாதிரி நடித்து ஏமாற்றி சில சிக்கல் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்க. உங்கள் லக்னாதிபதி குரு பகவான் இதான் முறை, ஒழுங்கு, நேர்மைன்னு. அப்புறம் ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டி பார்க்கக்கூடிய ராசி இந்த மீனம். அந்த லக்னத்தில் ராசியில் பிறந்தவங்க ரொம்ப சேஃப்டி பார்ப்பாங்க. அப்போ ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க, ஏதாவது கெட்டதாகிட போகுதுன்னு. அப்போ அவங்க ஒன்றுமே பெரிய ரிஸ்க் எடுக்கலைன்னாக்கா பெருசாக கெடுதல் வராது. அவங்க normal day to day life, normal ரொட்டீனை வந்து வேலை பார்ப்பாங்க. எதேச்சா கடவுள் அருளில் ஒரு வேலை, கடவுள் அருளில் ஒரு தொழில், கடவுள் அருளில் ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அதை பிடிச்சி அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதை கெட்டியமாக பிடிச்சிக்குவாங்க, குரங்கு பிடியே பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கு.
உங்களுக்கு ஆறு ஏழு ஏழாம் பாவகங்கள், ஆறுல மூணு கோள்கள், ஐந்தாம் இடத்ததிபதி இருக்கார், மூணு எட்டு கூடையவன் ஆறுல இருக்கான். ஒரு இனம் புரியாத பயம் வரும். வியாதி இருக்குமோ, இல்லை இவன் ரொம்ப ஆபத்தானோ, பகை பகையை பத்தி கவலை. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே விபரீத ராஜயோகமாக மாறும். பகையாலேயே உங்கள்கிட்ட வந்து அப்படியே உறவாடி கெடுக்க மாட்டான், நல்லது பண்ணுறதுக்கு உறவாடுவான். சூப்பராக இருக்கும். அண்ட் ஏழாம் இடத்துல இந்த ஆறாம் இடத்ததிபதி உட்கார்றது, அதுவும் மற்றவங்க சூழல் வழியாக பகை விரோதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணும். அண்டு புதனும் ஆட்சி உச்சமாக இருப்பது, அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறான். நாலு ஏழு குடையவனா வரான். உங்க வித்தை திறமை அண்டு மற்றவர்கள் ரெண்டுமே பாதகமாக பிரச்சனையாக வரும். உங்க திறமையை காட்ட முடியாது. எப்படி நீங்கள் நிம்மதியாக இருந்தால் தானே காட்ட முடியும். நிம்மதி சந்தோஷமே இல்லைன்னா இப்போ குழப்பம், பயம், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிற ஆளுங்க எப்படி செயல்படுவாங்க? அவங்க மற்றவங்களை கெடுத்துக்கிறது. அதுவும் சூரியனாகும் போகிறப்ப தன்னை விட பெரியவங்க மூத்தவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடுகள் வர்ற மாதிரி, அவங்க வழியாக சிக்கல்கள் கண்டங்கள் வர்ற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. பட் ஆறில் உள்ள கேது நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா தப்பிக்க வைப்பார். ஓரளவு அந்த நிம்மதி சந்தோஷத்தை அப்படி இப்படி அலக்களிச்சா கூட கடைசியாக கொடுத்துருவார். எப்போ நல்ல வேலைப்பா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சு, பெரிய அளவுக்கு வியாதி இல்லை, வியாதின்னு கஷ்டப்பட்டோம், ஆனால் அது இப்படி ஆயிடுச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, வெறுமனை மாத்திரையிலேயே சரி பண்ணிட்டோம், இல்லாட்டி ரொம்ப இதாக இருக்கும், அந்த டயத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நடக்கும். அது மெடிடேட் பண்ணாதான். அண்டு இரண்டு ஒன்பதுக்குரிய அந்த செவ்வாய் உங்கள் லக்னம் ராசிக்கு முழு சுபர், அவர் எட்டில் போய் மறையிறது ரொம்ப வீக்கு. அதுதான் உங்களுக்கு நிம்மதி இல்லாத ச சந்தோஷம் இல்லாத தன்மையை அதிகப்படுத்துது. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தடைகள் வரும், மெடிடேட் பண்ண முடியாதபடி. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப பண்ண முடியாது, மாயை தடுக்கும். நீங்கள் பொதுவிலேயே இப்படி அப்படி உள்ள ஆளுங்க தான். ஏன்னா உபய லக்னம் உபய ராசி இப்படி அப்படி உள்ள ஆட்கள் ஒழுங்காக உட்கார மாட்டீங்க, சும்மா லைட்டாக போய் சாமி கும்பிட்டுட்டு போவீங்க, இப்படின்ட்டு போவீங்க, பெரியெல்லாம் இன்வால்மெண்ட்டோட பண்ண மாட்டீங்க. ஸோ அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு எட்டில் இருக்கிறப்ப அது இன்னும் அலட்சியமாக இருப்பீங்க. எங்கே சாமி கும்பிடணும்னா இப்படி சோதனை வர்றப்ப அப்புறம் இதுக்கு கும்பிட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு வித்தியாசமாக பேசுறது, வித்தியாசமாக செயல்படுறதுன்னு பண்ணுவீங்க. அதை தவிர்த்துக்கங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப அமானுஷ்ய சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடியது உங்களுக்கு தெரியும், இது இப்படிதான் நடக்குங்கிறது புரியும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு புதன் பார்த்தீங்கன்னா அந்த பாதகாதிபதியான அந்த புதன் இரண்டு பத்து வரைக்குமே அஸ்தங்கதம் ஆகியிருக்கிறது ஒரு வகையில நல்லது. பெரிய பாதகங்கள் வராது. யாராவது மற்றவங்க சூழல் உங்க வித்தை வழியா நீங்க தப்பா செஞ்சிட்டீங்க, வேலை தொழிலில் சிக்கல், நீங்க வேலை செய்யறதுல தப்பு நடந்துருச்சு, இல்லாட்டி மற்றவங்க சூழல் வழியா சில சிக்கல்கள் உங்களை அறியாம பண்ணிட்டீங்க, புரியாம செஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் பெரியவங்க ஆதரவு இருக்கும். பெரியவங்க வழியா நீங்க தப்பிச்சுக்குவீங்க. ஆனா மூணு பத்துல இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரியவங்களும் அவங்களோட சேர்ந்துருவாங்க. அதாவது எதிர் மற்றவங்க பார்ட்னரோட சேர்ந்துருவாங்க. பெரிய மூத்தவர்கள். உங்களுக்கு பெரியவங்க ஆதரவு இருக்காது, அதிகாரிகள் ஆதரவு இருக்காது, அப்பாவோட அப்பா போன்று உள்ளவர்களுடைய ஆதரவு இல்லாமல் சிக்கல் வரும், பாதகம் வரும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்பதான் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாதபடி. சுக்கிரன் மூணு எட்டு கூடையுமா ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகத்தை கொடுப்பான். அவன் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து நீச்சமாகிற, அப்ப தைரியமே இல்லாத மாதிரி இருக்கும், வீக்கா இருக்கும். என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி செவ்வாய் கொடுத்தாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிரன் அதை இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு இனம் புரியாத, ரொம்ப பீதின்னு சொல்லிக்க வேண்டாம், ஆனா இனம் புரியாத ஒரு பயம். என்னமோ நல்லா இருக்கு, தொல்லை எதுவும் இல்லை, நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன், ஆனா என்னமோ மனசுக்கு பயமா இருக்கு, ஒரு குழப்பமா இருக்கு. ஏன்னா அதை எட்டு கூடையவன் ஏழுல இருக்கான். மற்றவங்க சூழல் வழியா ஒரு பயம் பீதியை கொடுப்பார். ஏன்னா அவன் நீச்சமாகறப்ப எங்க சார் பயம் பீதி இருக்காதே சார்னு தோணும். ஆனா அங்க புதன் உச்சமாக இருப்பதால், அந்த வீட்டின் அதிபதி உச்சமா ஆட்சி உச்சமாக இருப்பதால் நீச்ச பங்கமாயிடுறார். அதனால பங்குதாரர்கள் இவங்கள்ட்டெல்லாம் இணைஞ்சு அப்பதான் நிம்மதி எப்படி கெடும்? கூட இருக்கிறவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிட்டா நிம்மதி கெடும். சம்பந்தம் இல்லாதவன் யாராவது திட்டுனாங்க, அதனால நம்ம நிம்மதி கெடுறதை விட கூட இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணாதான் அதிக இதாகும். மற்றவங்கெல்லாம் லைட்டாக தோணும், அவங்க இருக்கு அவன் அப்படிதான் இருப்பான் போடா அப்படின்ட்டு போயிடுவோம். ரொம்ப நம்பினவங்க, ரொம்ப நெருங்கியவர்கள், அவங்களுக்கு நன்மை செஞ்சு பல இது பண்ணவங்க, நம்ம நல்லபடியாக அவங்களுக்கு நல்லது செஞ்சுருப்போம். அவங்க அதை மாதிரி நம்மளுக்கு ஒரு முறிவு, பிரிவு, கண்டங்கள், சிக்கல்கள், துரோகங்கள் பண்ணுறப்ப தான் அந்த அந்த பீதி வரும், பயம் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பகை விரோதம் இல்லாமல் மற்றவங்கள்ட்ட கண்டங்கள் பிரச்சனைகள் வராதபடி ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் சுமாராக இருக்கிறதால தான் இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். நிம்மதி சந்தோஷத்தை தேடி அலையும் நேரம்னா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது கிடைச்சிரும் கடைசியாக. மெடிடேட் பண்ணலன்னா அலைஞ்சிட்டு திரிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த குரு பகவானும் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உச்ச வீட்டுக்கு வர்றார். அப்போ நல்லா இருக்கும். எதிர்பாராத என்னமோ சொல்லு, பாலைவனத்தில் ஒரு சோலை வனம் போல உங்களுக்கு இருக்கும்.
அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க, தப்பிச்சுக்கலாம். பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷத்தை இழந்து அப்படியே மன உளைச்சல்ல இல்லாதபடி தப்பிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.